நீங்கள் எங்கேருந்து இது இந்த செடியெல்லாம் கொண்டு வந்து வியாபாரம்?
பெங்களூர்.
பெங்களூர். இது இங்கே இங்கே வச்சு எவ்வளோ நாளாச்சு வியாபாரம் பண்ணிட்டு?
மூணு வருஷம்.
மூணு வருஷம் ஆகுது. என்னென்ன செடி வகைகள்லாம் இங்கே இருக்குது?
இதில் மல்லி இருக்குது, கனகாமரம் இருக்குது, ஜாதி மல்லி இருக்குது, செம்பருத்தி இருக்குது, இட்லி பூ இருக்குது, கொய்யா இருக்குது, சாத்துக்குடி, ஆரஞ்சு இருக்குது.
ம். சாத்துக்கு ஆரஞ்சு சாத்துக்குலாம் இங்கே வருது, ஏரியாவுக்கு வருதா?
இருக்கு வருதுண்ணா.
இங்கே நல்லா வருதா? வேறு எந்த அதாவது பழ வகைகள் ஏதாவது வித்தியாசமான பழ வகைகள்?
பழம்னா இது இருக்குண்ணா, ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது.
ஸ்டார் ஃப்ரூட்டா?
இது ஸ்டார் ஃப்ரூட்டு.
அது எவ்வளோ ரேட் வருது? இது நம்ம ஏரியாவில் வருதா? இது இது என்ன ரேட் ஆகுது?
இது நம்ம ஏரியாவில் இது முந்நூற்றம்பது ரூபா.
நிறைய பேர் வாங்குறாங்களா? இது இதுதான் பூவா?
இதுதான் பூ.
ஸ்டார் ஃப்ரூட் பூவா இது? இது எப்படி ஸ்டார் ஃப்ரூட்டு பழம் இது செடி காய்ச்சது ஏதாவது வச்சுருக்கீங்களா?
காய்ச்சது இப்போ இல்லைண்ணா, எல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போதைக்கு இது ஒன்று தான் இருக்குது.
வேறு என்ன பழ வகைகள் இருக்குது? ஒட்டு மாவா?
வேறு சப்போட்டா இருக்குது, ஒட்டு மாங்காய் இருக்குது,
ஒட்டு மா எவ்வளோ?
ஒட்டு மாங்காய் இருக்குண்ணா.
ம். ஒட்டு மா எவ்வளோ?
இது முந்நூற்றம்பது ரூபா.
இது சின்ன
இதுதான் சின்ன மாடி கொட்டை.
மாடு கொட்டை. இது என்ன செடி?
இது மனோரஞ்சிதம்.
ஆ.
சவுண்டாக பேசுங்க. ஆ பேசுங்க.
இது என்ன ரகம் தென்னை?
இது குட்டை ரகண்ணா, மூணு வருஷத்தில் காய்ச்சல்.
இது மூணு வருஷம் கேட்டேன்.
மூணு வருஷத்தில் காய்ச்சல்
இதுக்கு உரங்கள்லாம் நீங்களே உரமும் தெரியும், உரமும் தெரியும். இது எவ்வளோ ரேட்டு?
எல்லாமே இருக்குது நம்ம.
இது எவ்வளோ ரேட்டு?
இது வந்து ஆயிரம் ரூபாய் போகும்.
எவ்வளோ ஒரு மரம் ஆயிரம் ரூபாயா?
என்ன ஆயிரம் ரூபாய்.
ஆ.
இதில் சின்ன மரம் இருக்குது, அது முந்நூற்றம்பது ரூபா.
உள்ள சின்ன மரம் முந்நூற்றம்பது ரூபா.
சின்ன மரம்
ஆ. மூணே வருஷத்தில் காய்ச்சிரும்.
மூணு வருஷம் தான்.
வேறு என்ன வகைகள் வச்சுருக்கீங்க? அதில் பெருசு பெரிய
நல்லா குரோட்டன்ஸ்
தோட்டம் பெரிய கூட்டராக பெரிய
பாரிஜாதம் அது ஐம்பது ரூபா.
எவ்வளோ இது? இது ஜாதி மல்லி ஐம்பது ரூபா.
அது ஜாதி மல்லி ஐம்பது ரூபா.
இது என்ன செம்பருத்தி என்னது?
செம்பருத்தி
இது எவ்வளோ ரேட்டு?
அது ஐம்பது தானே.
அது என்ன துளசி? இது துளசி என்னது?
எதுண்ணா? இது கருந்துளசிண்ணா. கரு கருந்துளசி
கருத்து துளசி. அதில் இது இனிப்பு துளசின்னு வருதா வருதா?
அது இப்போ இல்லைண்ணா, காலி.
இது இது என்ன இது?
அது தேக்கு
தேக்கு தேக்கு எவ்வளோ அது?
ஐம்பது ரூபா தானே.
தேக்கு ஒரு பெருசு ஒரு ஐம்பது ரூபாயா? நெல்லி என்ன அரளியா?
கருநெல்லி
ரோஸ் என்னது?
அது துளசி.
கருந்துளசி. அது
இது பத்தி என்னண்ணா?
ரோஸ் ரோஸ்
ரோஸு பன்னீர் ரோஸ் இருக்குது, சாதா ரோஸ் இருக்குது, ஊட்டி ரோஸ் இருக்குது.
ம் இது ரோஸ் என்னென்ன ரேட் ஆகுதுண்ணே?
இதெல்லாம் ஐம்பது ரூபாண்ணா.
ஒரு செடி ஐம்பது ரூபா.
ஒரு செடி ஐம்பது ரூபா.
இதுக்கு ஒரு இப்போது சில ரோஸ்கள் வீட்டில் வைக்கிறாங்க.
ஆ
ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது நல்லா இருக்குது. அப்போ ரெண்டு மாதத்துல பூவே பூக்க மாட்டேங்குது. என்ன காரணம்?
மருந்து போடணுண்ணா, மருந்து போடணும்.
ஆ, மருந்து போடணும். ம் உரம் என்ன உரம் வைக்கணும் அதுக்கு?
டிஏபி தான்,
டிஏபி உரம். மருந்து என்ன மருந்து?
டிஏபி தான்,
டிஏபி தான். ம் இல்லை பூச்சியெல்லாம் இருக்குல்ல, அந்த அதுக்கெல்லாம் டிஏபி உரம் போட்டாலும் நல்லா பூக்கும்.
எல்லாத்துக்குமே டிஏபி தான். சமயத்துக்கு டிஏபி தான்.
ம் இது என்ன செடி? இதில் இது இந்த எவ்வளோண்ணே? இது
இது ஐம்பது
ஊட்டி ரோஸ் என்ன இருக்குது?
ஊட்டி ரோஸ் தான்.
அது எவ்வளோ ரேட்டு?
அது நூற்றி ஐம்பது ரூபா ஒரு செடி.
ஒரு செடி ஒரு செடி நூற்றம்பது ரூபா. இது என்ன ரோஸ்? இது
இது நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸ்.
பன்னீர் ரோஸ்.
ஆமாம், இது நூற்றம்பது தானே.
இது செடி எவ்வளோ? இருநூத்தம்பது ரூபா. எப்படி அது அதுக்கு என்ன வித்தியாசம் வருது?
இது இது சாதா, இது ஹைப்ரிட்ண்ணா.
இது ஹைப்ரிட் பன்னீரா அது?
அது பன்னீர். ஆ பூ நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். இது இது சாதா ஒன்று ரெண்டு தான் பூக்கும்.
ஆ, இது நிறையா பூக்குமா அது?
இது நிறைய பூக்கும்.
இது என்ன ரோஸ்? இது
அது பன்னீர் ரோஸ் தான், நாட்டு பன்னீர்.
நாட்டு பன்னீர் ரோஸ்.
ஆமாம்,
இதில் என்னென்ன கலர்லாம் வருதுண்ணே இதில்?
இது லைட் ரோஸு, டார்க் ரோஸ் தான் இருக்குது.
இதில் ரெண்டு இதான் வருதா?
ரெண்டு வெரைட்டி தான் இப்போதைக்கு இருக்குது.
இல்லை என்னென்ன வரும் அதில்?
இதில் ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, டார்க் பிங்க் இருக்குது, ரெட்டு இருக்குது.
ஆ ம் ம் எல்லாமே ரேட்டு நூற்றி ஐம்பது.
இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
இல்லை மொத்தமாக வாங்குறவங்களுக்கு என்ன என்ன ரேட்டு கொடுப்பீங்க? அது மொத்தமாக அது
மொத்தமாக வாங்கினா நூறுரூபான்னு தருவோம்.
வித்தியாசமாக இருக்குது.
இது ஜினியாண்ணா, ஜினியா ஜினியா ஜினியாண்ணா, ஜினியா எவ்வளோ?
ஆ,
எண்பது ரூபாண்ணா.
வீட்டில் அழகு காய்க்கிறதா?
ஆமாண்ணா, வீட்டுக்கு முன்னாடி இருக்குது.
இதில் வேறு என்ன ரகம்லாம் இருக்குது?
வேறு ரெட்டும் பிங்க்கும் ஒரு மாதிரி இருக்கும்.
இந்தியாவில்
சரி பாருங்க, ரெட் ரெட்டு ஒயிட் இருக்கும்.
ஆ கலர் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆ ஆ ஆ
இது பிங்க் இருக்குது. அப்புறம் அப்போ அதுதான் இருக்குது. அந்த இதை வச்சு நீங்கள் கையில் இது
கையில் இருக்கு அந்த இந்த ரகம்லாம். இது என்ன செடி? இது
எதுனா அது டேரி பூண்ணா, டேரி டேரி.
இது இது செடியா? என்ன பூ? டைரி பூவா? டைரி பூனா டெய்லி காய்க்கிற மாதிரியா? டெய்லி பூக்கிற மாதிரியா? அது
இது டெய்லி பூக்காதுண்ணா, வாரத்துக்கு ஒன்று தான் வரும்.
வாரத்துக்கு ஒன்று தான் வரும்.
ஃபங்க்ஷனுக்கு டெக்கரேஷன் வைக்கிறது.
ஃபங்க்ஷன் அது அது அந்த பூ ஃபங்க்ஷனுக்குலாம் அந்த இந்த டெக்கரேஷன் பண்ணுவாங்கல்ல, வைப்பாங்களா?
ஆ, கட் பண்ணி வைப்பாங்க பாருங்க, அந்த பூ தான், அந்த பூ.
அது இந்த இந்த பூவா? ஓ, என்ன என்ன பேர் சொன்னீங்க அது?
டெய்லி
டெய்ரி டெய்ரி. எவ்வளோ செடி இது?
எண்பது ரூபா தான்.
செடி எண்பது ரூபாயா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது சவுக்கா?
அதெல்லாம் குரோட்டன்ஸ்.
குரோட்டன்ஸு. குரோட்டன்ஸ் இது எது எது எவ்வளோ ரேட்டு இது?
அதெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி விற்கிறது எல்லாமே.
ஆ, அது எவ்வளோ செடி ரேட்டு?
அதெல்லாம் நூற்றம்பது ரூபா தான்.
இது கீரையா? இது
அதுவும் குரோட்டன்ஸ் தான், வீட்டுக்கு முன்னாடி விற்கிறது.
பொன்னாங்கண்ணி கீரை மாதிரி இருக்குது.
அது குரோட்டன்ஸ் தான், அது அந்த மாதிரி.
ஓ, அந்த மாதிரி. வாழை எவ்வளோ ரேட்டு இது? என்ன என்ன வாழை இது?
வாழை நூற்றி இருபது ரூபாண்ணா. இது பச்சை வாழைண்ணா.
பச்சை பச்சை பழம் அந்த வாழை அது எவ்வளோ?
பச்சை வாழை
நூற்றி ஐம்பதா?
நூற்றி இருபது ரூபா.
அது செவ்வாழை?
செவ்வாழை நூற்றி இருபது தான்.
செவ்வாழை நூற்றி இருபதுண்ணா.
எல்லாம் ஆறு மாதத்துலேயே காய்க்கும்.
ஆறு மாதம்.
ஆறு மாதத்துல.
இது எப்படி விதையில போட்டு வரதா? விதை பதியம் பெஞ்சு.
இதெல்லாம் பதியம்.